We missed you. We missed you a lot.
Nice to see you again.
உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். You are great. மோடி ஜியை கட்டியணைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய டிரம்ப். பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்கா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் டொனால்ட் டிரம்ப் வழக்கங்களை மீறி மோடியை கட்டியணைத்து வரவேற்றார். மோடி டிரம்ப் இடையேயான உறவு வலுவானது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதன்முறையாக டிரம்ப் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற நிலையில் அவரை குஜராத்திற்கு வரவேற்று சிறப்பிக்கவும் செய்தார். குஜராத்தின் குடிசை பகுதிகளை வெள்ளை துணியாலும் சுவர்களாலும் மூடி பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக அங்கு சென்று ட்ரம்பிற்கு ஆதரவும் திரட்டினார். ஆனால் அந்த தேர்தலில் டிரம்ப் தோற்றுவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் டிரம்ப் வெற்றி பெற்றுள்ள நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. முன்னதாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக கூறி இந்தியர்களை சாக்கு மூட்டைகள் போல கை கால்களை கட்டி ராணுவ விமானத்தில் 45 மணி நேரமாக அடைத்து வைத்து இந்தியாவிற்கு அனுப்பியிருந்தார் டிரம்ப். இதனால் இந்திய அமெரிக்க உறவுகளில் விரிசல் ஏற்பட்டு விடுமோ என்ற விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் மோடியை பார்த்ததும் டிரம்ப் கட்டிப்பிடித்து வரவேற்றதோடு "I miss you lot" என்று டிரம்ப் கூறியதோடு மோடியின் புத்தகத்தில் "you are great" என்று எழுதி கொடுத்துள்ளார் டிரம்ப். மேலும் இந்தியாவிற்கு F-35 எனப்படும் அதிநவீன போர் விமானத்தை காசுக்கு விற்பனை செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று டிரம்ப் உறுதியளித்துள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.